கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் சாதாரணமானவர்கள் அல்ல, படைத்தவருக்கு மிகவும் விசேஷமானவர்கள். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், மத்தேயு 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, இங்கே ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கிறது. அவைகளை எல்லாம் பிழைப்பூட்டுகிற நான் உனக்கு காரியத்தை செய்ய மாட்டேனா? அதாவது சிறு ஜந்துவாய் இருக்கிற அந்த அடைக்கலான் குருவிக்கு நான் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்வேன் என்று சொன்னால் உனக்காக நான் எதையும் செய்ய மாட்டேனா? நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவற்றை எல்லாவற்றை பார்க்கிலும் நீ மிக மிக விசேஷமானவன், நீ மிக மிக விசேஷமானவள். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. ஆகவே நீ எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வார்த்தையை ஆண்டவர் எந்த சூழலில் சொல்லுகிறார் தெரியுமா? ஆண்டவர் சீஷர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஊழியத்திற்காக அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் போது என்னென்ன பிரச்சனைகளை, போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை அழகாய் பட்டியலிட்டு காண்பிக்கிறார். ஒருவேளை உங்களை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். என் நிமித்தமாய் உங்களை அநேகர் பகைக்கலாம், ஏன் நீங்கள் அடிக்கப்படக்கூட செய்யலாம் என்று இவ்வளவு காரியத்தை சொல்லிவிட்டு அழகாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இவைகள் எல்லாம் நடக்கும் போது கூட நீங்கள் பயப்பட வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் விசேஷமானவர்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நமக்கு பிடித்த ஒரு காரியத்தையே நாம் அப்படியே விட்டுவிட மாட்டோம். அதை மிகவும் பத்திரமாய் பார்த்துக் கொள்வோம். அப்படி இருக்கும்போது நமக்கு மிகவும் ஸ்பெஷலான ஒரு காரியத்தை எப்படி அப்படியே விட்டு விடுவோம்? ஒரு நாளும் விடமாட்டோம் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான். அவரை காட்டி கொடுத்த யூதாசை கூட மனம் திரும்ப பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த தேவன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் எவ்வளவாய் நேசிப்பார் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன், அதற்காக சில காரியங்களை செய்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு பயம் என்னை வாட்டிக் கொண்டிருக்கிறது என்று பயந்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், நீ பயப்படாதே. அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீ மிகவும் விசேஷமானவள். நீ எங்க போகிறாயோ அங்கு எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது முதற்கொண்டு நான் உனக்கு கற்றுக் கொடுக்க உன்னோடு கூடவே இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? மனிதர்கள் உன்னை ஏளனமாய் பேசினாலும் அடிக்க ஒப்பு கொடுத்தாலும் நான் உன் பட்சத்திலிருந்து நீதியை வெளிப்படுத்த நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? நீ பயப்படாதே. ஒன்றை மட்டும் நினைவில் கொள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீ மிகவும் விசேஷித்தவள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, என்னை நேசிக்க யாருமே இல்லையே, நான் மற்றவர்களை நேசித்தாலும் நான் வெறுப்பை தானே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி, நான் எதையும் எதிர்பார்க்கவில்லையே, என்னை உண்மையாய் நேசிக்கிற ஒருவர் இருந்தால் போதும் என்று தானே அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறேன், அற்பமாய் எண்ணப்படுகிறேனே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஒரு நற்செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மனுஷர்களுக்கு நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் காணப்படலாம், ஏளனமாய், அவமானமாய் அல்லது உங்களை பொருட்டாய் எண்ணாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்க்கிற பார்வை எப்படி தெரியுமா இருக்கிறது? விசேஷம் உள்ளவர்களாய் பார்க்கிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த உலகத்தையே படைத்தவருக்கு நீங்கள் விசேஷமாயிருக்கிறீர்கள். இதற்கு மேலாக வேறு என்ன வேணும் என்பதை சிந்தித்து பார்த்து புலம்புவதை விட்டுவிட்டு, அழுவதை விட்டுவிட்டு, அன்பிற்காக ஏங்குவதை விட்டுவிட்டு ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.